அருமையான தேவனுடைய பிள்ளையே, நாம் ஆராதிக்கிற நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கூப்பிடுகிற சிறியவனையும் உதவியற்ற சிறுமையானவனையும் அவர் விடுவிக்கிறவர். தேவனை நோக்கி கூப்பிடும்போது அவர் உனக்கு மறு உத்தரவு அருளுகிற தேவன். ஆம், அருமையான தேவனுடைய பிள்ளையே, உன்னுடைய கூப்பிடுதலுக்கு செவி கொடுக்கிற தேவன், உனக்கு மறு உத்தரவு அருளுகிற தேவன் இன்று உன்னை பார்த்து சொல்லுவது, ரீப ரகதுர போக்கபரகு தூரிஹாரத ரீகபரகதரபோ திஹாலதரி ஹந்துரி மனகதல போகபலகு லுதுரிஹாலதர போஷபலகு துரிஹந்தனமா தி மினிகாலகதன மாக்கப லூகலதர போதுரி ஹந்துரி மனகதரி ஹாலதுரி மீகபரகதரபோ ரிஹாலதர ஹந்துரி மனகதல போக்க மனகதல போதுரி ஹாலதரபோ திஹாலதர ஹந்துரி மனகதல போஷமான ஹாதிரி ஹாலதரபோ தி மனகலகதர போக்கபலக துரிஹாலதர பேக்கபர ஹுந்தலகதன மக்கபதி நிகானதனமோ மினிகோலதர போஷபால ஹுதுரிஹாலதுரி ஆக்கதுரி ஹந்தனமோ தி மினி பாலதர போதுரி ஹந்துரி மனகதல போக்கதரியாந்தரமோ. ஆபத்து காலத்தில் நீ என்னை நோக்கி கூப்பிடுவாயாக. நீ என்னை நோக்கி கூப்பிடும் போது நான் உனக்கு மறு உத்தரவு அருளுகிற தேவன் அல்லவா? நானே உன்னோடு இருந்து உன்னை தப்புவித்து உன்னை கனப்படுத்துகிற தேவன் அல்லவா? ரியாலதர போஷபா கபரகதுரியாலதுரி மனகதலபோ தீமனாகாதர ஹந்துரி மனகதலபோ. நீ என்னை நோக்கி கூப்பிடும் போது நான் உனக்கு உத்தரவு கொடுத்து நீ அறியாததும் உனக்கு எட்டாததுமான பெரிய காரியங்களை நான் உனக்கு அறிவிக்கிற தேவன் அல்லவா? ரீமோனதர பாதுரி ஹந்துரி மனகதலபோ ரீமாக்கபார ஹந்துரி மனகதலபா தீவினிதலபோ கபோர ஹந்துரி மனகதலபோ. எனக்கு பயப்படுகிறவர்களுக்கு என்னுடைய ரகசியத்தையும் உடன்படிக்கையையும் நான் தெரியப்படுத்துகிற தேவன் அல்லவா? ரீமநாதர ஹந்துரி மனகதலபோ கபரகதலபோ தியாலதுரி மனதலபோ ஷபகபான ஹிந்தி நிகனதனமோ. நீ என்னை நோக்கி கூப்பிடுவாயாக. ரியாலதரபோ கபரகதலபோ துணி மனகதலபோ. நான் சோர்ந்து போகிறவனுக்கு பலன் கொடுத்து சத்துவம் இல்லாதவனுடைய சத்துவத்தை பெருக பண்ணுகிற தேவன் அல்லவா? ரீமோனதரபோ ஷபகமனகதரபோ துரீகந்தலகதனமோ தீமினிதிரி பேக்கபரகதலஹோ துணி மனகதலபோ. எனக்கு காத்திருக்கிறவர்களுக்கு புது பலனை கொடுத்து கழுகுகளை போல செட்டைகளை அடித்து உயர எழும்ப செய்கிற தேவன் அல்லவா? ரீமோனதர ஹந்துரி மனகதலபோ ரீமனாலதர ஹந்துரி மனகதலபோ துரி மனகதலபோ. என்னையே நோக்கி நீ கூப்பிடுவாயாக, என்னாலே நீ விடுவிக்கப்படுவாய்.
ஆம், அருமையான தேவனுடைய பிள்ளையே, நாம் ஆராதிக்கிற நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவர் கூப்பிடுகிற எளியவனுக்கும் உதவியற்ற சிறுமையானவனுக்கும் அவர் உதவி செய்கிறவர், விடுவிக்கிறவர், தப்புவிக்கிறவர். அவரை நோக்கி கூப்பிடும் போது அவர் மறு உத்தரவு அருளுகிற செய் அருள் அருளுகிற தேவன். ஆபத்தில் அவரே உன்னோடு இருந்து உன்னை தப்புவித்து உன்னை கனப்படுத்துகிற தேவன். நீ தேவனை நோக்கி கூப்பிடும் போது அவர் உனக்கு உத்தரவு அருளி நீ அறியாததும் உனக்கு எட்டாததுமான பெரிய காரியங்களை உனக்கு அறிவிக்கிற தேவன். அருமையான தேவனுடைய பிள்ளையே, அவரை நோக்கி கூப்பிடுகிற பிள்ளைகளுக்கு அவர் செவி கொடுக்கிறவர், உத்தரவு கொடுக்கிறவர், பதில் கொடுக்கிறவர். அவருக்கு பயந்தவர்களுக்கு அவருடைய ரகசியத்தையும் உடன்படிக்கையையும் தெரியப்படுத்துகிற தேவன். சோர்ந்து போகிறவனுக்கு அவர் பலன் கொடுக்கிறவர். சத்துவம் இல்லாதவனுடைய சத்துவத்தை பெருக பண்ணுகிற தேவன். தேவனுக்கு காத்திருக்கிற பிள்ளைகளை அவர்களுக்கு புது பலனை அருளி கழுகுகளை போல செட்டைகளை அடித்து உயர எழும்ப செய்கிற தேவன். அருமையான தேவனுடைய பிள்ளையே, நீ தேவனையே நோக்கி நீ கூப்பிடுவாயாக. தேவனாலே நீ விடுவிக்கப்படுவாய், தேவனாலே நீ தப்புவிக்கப்படுவாய். அருமையான தேவனுடைய பிள்ளையே, நம்முடைய குடியிருப்பு இங்கே இல்லை. நம்முடைய குடியிருப்பு ஆகிய பரலோக ராஜ்யத்திற்கு நம் தேவன் ஆயத்தப்படுத்தி வைத்திருக்கிற நிரந்தரமான நிலையான அந்த ஸ்தலத்திற்கு, ராஜ்யத்திற்கு நம்மை அவரோடு கூட அழைத்து செல்லும்படியாய் இதோ அவர் ஆவலாய் சீக்கிரமாய் வருகிறார். உன்னை தப்புவிக்கிற, விடுவிக்கிற, உனக்கு மறு உத்தரவு அருளுகிற தேவன் உன்னை அவரோடு கூட சேர்த்து கொள்ளும்படி அவர் ஆவலாயிருக்கிறார். அருமையான தேவனுடைய பிள்ளையே, தேவனை சந்திக்க எப்பொழுதும் ஆயத்தமா இருப்பாயாக. இப்பொழுதும் கூட உன் கூப்பிடுதலுக்கு செவி கொடுக்கிற, மறு உத்தரவு அருளுகிற தேவனையே நாம் நோக்கி பார்ப்போமா? அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன். தகப்பனே, இந்த நேரத்துல கூட உம்மை நோக்கி பார்க்க உதவி செய்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் அப்பா. தகப்பனே, உம்மை நோக்கி கூப்பிடுகிற தகப்பனே, எளியவனையும் அப்பா உதவியற்ற சிறுமையானவனையும் விடுவிக்கிறவரே, தப்புவிக்கிறவரே, உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன் அப்பா. உம்மை நோக்கி கூப்பிடும் போது ராஜா, உம்முடைய பிள்ளைகளுக்கு மறு உத்தரவு அருளுகிறவரே, ஆபத்தில் உம்முடைய பிள்ளைகளோடு கூட இருந்து உம்முடைய பிள்ளைகளை தப்பு வைக்கிறவரே, கனப்படுத்துகிறவரே, உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன் அப்பா. நிலையான குடியிருப்பாகிய தகப்பனே, பரலோக நீர் உம்முடைய பிள்ளைகளுக்காக ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற பரலோக ராஜ்யத்திற்கு தகப்பனே, உம்முடைய பிள்ளைகளை ராஜா உம்மோடு கூட அழைத்து செல்லும்படியாய் இதோ ஆவலாய் மிக மிக சீக்கிரமாய் வருகிறவரே, உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன் தகப்பனே. ரியாலதர வாக்கப துரகதர போஷப லகுதுர பாலகதரபா தீம நகந்தலகதன போக்க பாலகுலுதர போஷப லகுலுது ரியாலதரபோ தீம நிதிரி பேக்க போரஹாதர போஷப லகுலுது ரியானதனபா தீகந்தலகதன போக்க பல ஹோலதல வாக்கப துமீனிகலகதல போக்க திரிகானதனபோ ரீவனகதர போதர ஹந்தர ஹாதுர போக்க பலகலத ரீபிரித மாலதரபோ ரிஷ வாக்கபர ஹோது ரீகந்தலகதன மாக்கப திரீமனகதலபோ ரியாலதல வாக்கபலகதலபோ துரியால துரி மீக்கபரகதரபோ தீமனாலதல போக்கமன ஹோ துரிஹான் துரிமனகதலபோ. ஆம் தகப்பனே, நீர் கூப்பிடுகிற தகப்பனே, எளியவனையும் அப்பா தகப்பனே, உதவியற்ற சிறுமையானவனையும் விடுவிக்கிறவரே, தப்பு வைக்கிறவரே, உம்மை நோக்கி கூப்பிடுகிற பிள்ளைகளுக்கு மறு உத்தரவு அருளுகிறவரே, ஆபத்து காலத்தில் உம்மை நோக்கி கூப்பிடும் போது அப்பா நீரே உம்முடைய பிள்ளைகளை தப்பு வைத்து கனப்படுத்துகிறவரே, உம்மை நோக்கி கூப்பிடும் போது ராஜா நீர் உத்தரவு கொடுத்து ராஜா அறியாததும் எட்டாததுமான பெரிய காரியங்களை உம்முடைய பிள்ளைகளுக்கு அறிவிக்கிறவரே. ரீமானதரபோ ஷபாக்கபோ ரஹாந்துரி மனகதலபோ தீமனாலதர பாதுரி ஹந்துரி மனகதலபோ. உமக்கு பயப்படுகிற பிள்ளைகளுக்கு ராஜா உம்முடைய ரகசியத்தை உடன்படிக்கையை தெரியப்படுத்துகிறவரே. ரீமநாதர ஹந்தர பாஷபாக்க பரகதலபோ. உமக்கு பயப்படுகிற பிள்ளைகளுடைய கூடாரங்களில் உம்முடைய ரகசிய செயலை வைக்கிறவரே. ரீமானதர ஹோதுரி ஹந்தலகதரபோ தீமனாலதர போஷமனஹாதுரி ஹந்துரி மனகதலபோ. சோர்ந்து போகிறவனுக்கு பலன் கொடுக்கிறவரே, சத்துவம் இல்லாதவருடைய சத்துவத்தை பெருக பண்ணுகிற தேவனே. ரீமானதரபோ ஷபாக்கபோ ரஹாந்துரி மனகதலபோ ரீமிநீதி ரீகந்தலகதலபோ. உமக்கு காத்திருக்கிற பிள்ளைகளுக்கு புது பலனை அளித்து கழுகுகளை போல செட்டைகளை அடித்து உயர எழும்ப செய்கிறவரே. ரீமானதர ஹந்துரி மனகதலபோ. உம்மையே சார்ந்திருக்கிற பிள்ளைகளை சகல விதமான பிசாசின் தந்திரங்களுக்கும் தகப்பனே, பொல்லாத மனிதனுடைய சூழ்ச்சிகளுக்கும் சதி திட்டங்களுக்கும் விலக்கி பாதுகாக்கிறவரே, தப்பு வைக்கிறவரே, காப்பாற்றுகிறவரே, உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் தகப்பனே. ரியாலதர போக்கப ரகதர போதுரி ஹந்தலகதரபோ தீபநாலதர போஷப லகுதுர பாலகதி ரிஹாந்துரி மனகதலபோ. ஒவ்வொரு பிள்ளைகளும் தகப்பனே ஆபத்து காலத்துல அப்பா தகப்பனே அப்பா, சிறையிருப்பின் நாட்களில தகப்பனே நெருக்கப்படும் போது ராஜா, ஹல்லேலூயா தகப்பனே, ஒருவராயினும் தகப்பனே சோர்ந்து போகாதபடிக்கு உம்மை நோக்கி கூப்பிடுகிற பிள்ளைகளாய் எல்லா வேளைகளிலும் தகப்பனே உம்மை நோக்கி கூப்பிடுகிறவர்களாய் மறு உத்தரவு கொடுக்கிற தப்பு வைக்கிற உம்மையே நோக்கி கூப்பிடுகிற பிள்ளைகளாய் உம்மாலே விடுதலையை பெற்றுக் கொள்ளுகிறவர்களாய் உம்மாலே தகப்பனே ஹல்லேலூயா ரீபரோத ராஷபா கமலகதரபோ ரீமினீதி ரீகந்தலகதரபாக்குது ரீபலகதரபோ பாதுகாக்கப்படுகிற பிள்ளைகளாய் உம்மாலே விடுவிக்கப்படுகிறவர்களாய் உம்மையே நோக்கி உம்முடைய வருகை மட்டும் கூப்பிடுகிற பிள்ளைகளாய் நீர் உம்முடைய பிள்ளைகளுக்கு ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற நிலையான குடியிருப்பாகிய பரலோக ராஜ்யத்தின் மீதே வாஞ்சையா இருக்கிற பிள்ளைகளாய் உம்முடைய வருகையில் உம்மை சந்திக்க ஆயத்தமா இருக்கிற பிள்ளைகளாய் ஒவ்வொருவரும் காணப்பட என் தேவன் கிருபை பாராட்டுவீராக தகப்பனே. இந்த கடைசி கால எல்லா உபத்திரவங்கள், தீமைகள், ஆபத்துகள் எல்லாவற்றுக்கும் விலக்கி ராஜா உலகத்தின் ஒவ்வொரு தேசங்களையும் சிங்கப்பூர் தேசத்தையும் என் தேவன் கிருபையாய் காத்துக் கொள்ளுவீராக தகப்பனே. உம்மையே நோக்கி கூப்பிடுகிற தேசங்களாய் ஆபத்து காலத்தில் அப்பா தீமைகள் நிறைந்த இந்த உலகில் தகப்பனே ஹல்லேலூயா தகப்பனே ஒவ்வொரு தேசங்களும் உம்மையே நோக்கி பார்க்கிற தேசங்களாய் உம்மையே நோக்கி கூப்பிடுகிற தேசங்களாய் தகப்பனே விடுதலையை கொடுக்கிற, பாதுகாப்பை கொடுக்கிற, தப்பு வைக்கிற, ஆசீர்வதிக்கிற, சகல விதமான தீமைகளுக்கும் விலக்கி காத்து கொள்ளுகிற உம்மையே நோக்கி கூப்பிடுகிற தேசங்களாய் ஒவ்வொரு தேசங்களும் காணப்பட என் தேவன் கிருபை பாராட்டுவீராக. இந்த கடைசி கால எல்லா தீமைகளுக்கும் விலக்கி காத்து கொள்ளுங்கப்பா. பாதிக்கப்பட்டிருக்கிற தேசங்களுக்கு என் தேவன் கிருபை செய்வீராக, இரக்கம் பாராட்டுவீராக தகப்பனே. இனி காலம் செல்லாதே அப்பா, இதோ கடைசி நொடிகளில வந்து நிற்கிறோமே தகப்பனே. உம்முடைய வருகை மிக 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 சமீபமா இருக்கிறது. இந்த தகப்பனே அழிந்து போகிற உலகம் இது நிலையற்ற உலகமா இருக்கிறது, இது அழிந்து போகிற உலகமா இருக்கிறது. நிலையான குடியிருப்பு அப்பா அது பரலோக ராஜ்யமா இருக்கிறது அப்பா. நீர் உம்முடைய பிள்ளைகளை அப்பா உம்மோடு கூட அழைத்து செல்லும்படியாய், உம்முடைய பிள்ளைகளுக்கு நித்திய ஜீவனை அளிக்கும்படியாய், நீர் உம்முடைய பிள்ளைகளுக்காக ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற ஸ்தலத்திற்கு உம்மோடு கூட உம்முடைய பிள்ளைகளை அழைத்து செல்லும்படியாய் இதோ நீர் ஆவலாக இருக்கிறீரே. மிக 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 சீக்கிரமாய் உம்முடைய வருகை இருக்கிறதே ராஜா. இந்த கடைசி கால எல்லா ஆபத்துகளும் தீமைகளும் அடையாளங்களும் ராஜா உம்முடைய வருகைக்கான அடையாளங்கள் என்பதை நீர் உம்முடைய பிள்ளைகளுக்கு இதோ நான் சீக்கிரமாய் வருகிறேன் வருகிறேன் என்று சொல்லுகிறதை தகப்பனே ஒவ்வொரு பிள்ளைகளும் உணர்ந்து கொள்வார்களாக. உணர்வில்லாத இருதயங்கள் உணர்வடைவதாக, குருடாயிருக்கிற மனக்கண்கள் இயேசுவின் வல்லமை உள்ள நாமத்தில் திறக்கப்படுவதாக. தப்புவிக்கிற, விடுவிக்கிற, காப்பாற்றுகிற உம்மையே நோக்கி கூப்பிடுகிற பிள்ளைகளாய் தகப்பனே அப்பா பரலோக ராஜ்யத்தின் பிள்ளைகளாய் ஒவ்வொருவரும் மாறி தகப்பனே உம்முடைய வருகையில் உம்மை சந்திக்க ஆயத்தமா இருக்க என் தேவன் கிருபை பாராட்டுவீராக. எல்லா துதி கன மகிமை எல்லாமும் ஒருவருக்கே செலுத்துகிறேன். மீட்பரும் இரட்சகருமாய் இயேசு மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.